இதில் 8 லைன்கள் இருக்கின்றதை பாருங்கள் Father. இது ஏதோ டிசைனுக்காக போடப்பட்டது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் Father. ஆனால் இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது ஒரு பாபிலோனிய சூரிய வணக்கச் சின்னம். இதிலும் 8 சூரிய ரேகைகள் இருக்கின்றதை பாருங்கள் Father. இப்பொழுது இவைகள் இரண்டையும் ஒன்றாக வைத்து பார்த்தால் ஏன் Father இரண்டும் ஒரே மாதிரி இருக்கின்றது? இப்பொழுது நீங்கள் பார்ப்பது சூரிய வணக்கத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சோலர் வீல். இதிலும் 8 லைன்கள் இருப்பதை கவனியுங்கள். இந்த இரண்டையும் மறுபடியும் ஒன்றாக வைத்து பாருங்கள் Father. ஏன் Father இரண்டும் ஒரே மாதிரி இருக்கின்றது? இதில் உள்ள பெரிய வட்டத்திற்குள் இருக்கின்ற சிறிய வட்டத்தை பாருங்கள். பிளஸ் மாதிரி சிம்பல் தெரிகின்றதா? இப்பொழுது இந்த படத்தை பாருங்கள். இது பாகால் தெய்வத்தின் கோவிலில் உள்ள பலிபீடத்தில் இருந்து எடுக்கப்பட்ட சின்னமாம். எப்படி Father இரண்டும் ஒரே மாதிரி இருக்கின்றது? அது மட்டுமில்லை Father, இந்த சின்னம் Vatican செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவின் பலிபீடத்திலே ஏன் வைக்கப்பட்டிருக்கின்றது? பாகால் ஒரு அந்நிய தெய்வம், அதை வணங்கவே கூடாது என்று திருவிவிலியம் சொல்கின்றது. பிறகு எப்படி Father பாகால் சின்னம் நம்முடைய பரிசுத்த பீடத்தில்? இது நம்முடைய Vatican சதுக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கும் ஒப்லிஸ்க் என்று அழைக்கப்படும் ஸ்தூபி. ஒரு எகிப்திய கோவிலில் சூரிய வணக்கத்திற்கு அடையாளமாக நிறுவப்பட்டிருந்த இந்த ஸ்தூபியை கிபி 1585இல் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் பாப்பரசர் ஐந்தாம் சிக்ஸ்டஸ் கொண்டு வந்து நிறுவினார். எகிப்தியர்கள் சூரிய கடவுளை வழிபடுபவர்கள். அவர்கள் தங்கள் சூரிய கடவுளின் அடையாளமாக வைத்திருந்த இந்த ஸ்தூபி இப்பொழுது நம்முடைய Vatican இல் என்ன Father பண்ணிக் கொண்டிருக்கின்றது?